1100 வருடங்கள் பழமையான ரங்கநாதர் கோவில் நம்ம வேலூருக்கு பக்கத்திலே இருக்குன்னு நண்பர்கள் சொல்ல அந்த கோவிலை நோக்கி பயணத்தை தொடங்கணும். வேலூர் மாவட்டத்துல இருக்க வள்ளிமலையை அடுத்த எருக்கம்பட்டு கிராமத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. 1100 ஆண்டுகள் பழமையான கோவிலுங்கிறது ஒரு சிறப்புனா இந்த கோவிலோட அமைவிடம் இன்னொரு சிறப்புன்னு தான் சொல்லணும். கோவிலோட பின்பக்கம் ஒரு பெரிய ஏரியும் சுற்றியும் பச்சை பசேல்னு நெல் வயல்களுக்கு நடுவுல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இயற்கை சூழ்ந்த அழகைகளோட இருக்க இந்த கோவிலை இந்திய தொல்லியல் துறை ரொம்பவே சிறப்பா பராமரிச்சுட்டு வராங்க. இந்த கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டு சோழர்களால கட்டப்பட்டிருக்கு. கருங்கற்களை கொண்டு ரொம்பவே நேர்த்தியா கட்டியிருக்காங்க. கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்க இந்த கோவிலுக்கு சுற்றுச்சுவர்கள்னு எதுவும் இல்ல. முதல் நிலை கோபுரத்துக்குள்ள நுழைஞ்சா அந்த கோபுரத்தோட உள்பக்கம் செவ்வக வடிவத்துல அடுக்கடுக்கா வடிவமைக்கப்பட்டு இருந்தது. அதை கடந்து படிக்கட்டுல ஏறினா அங்க கரும்பச்சை நிற கற்களால செதுக்கப்பட்ட 2 துவாரபாலகர்களோட சிலை இருந்தது. ஆனா அந்த 2 சிலைகளுமே சேதம் அடைஞ்சிருந்தது. அதை கடந்து உள்ள போனா பாம்பு படுக்கையில சயன நிலையில அரங்கநாதரோட சிலை இருந்தது. 6ல இருந்து 7 அடி நீளம் உள்ள இந்த சிலை கரும்பச்சை நிற கல்லால ரொம்பவே நுணுக்கமாகவும் நேர்த்தியாகவும் செதுக்கப்பட்டிருந்தது. ரங்கநாதரோட சிலைக்கு மேல சுவற்றை ஒட்டி பிரம்மதேவரோட சிலை ஒன்றும் அமைக்கப்பட்டிருந்தது. கோவிலுக்கு வெளியே வந்து கல்வெட்டு குறிப்புகள் ஏதாவது இருக்கான்னு தேடணும். ஆனா அப்படி எதுவும் இங்க இல்ல. வேலூர்ல இருந்து 27 கிலோமீட்டர், ராணிப்பேட்டையில இருந்து 19 கிலோமீட்டர், திருத்தணியில இருந்து 49 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா இந்த கோவிலை ரீச் பண்ணிடலாம். ஏற்கனவே இங்க வந்தவங்களா இருந்தா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம்.